எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியில் பார்வதிபுரம். நாகர்கோவில் டவுன் பகுதி சொல்லும்போது பார்வதிபுரம் பாலத்து பக்கத்திலே உங்களுக்கு ஒரு 2.25 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. 2.25 சென்ட் வீட்டு மனை சொல்லும்போது உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை கொண்ட வீட்டு மனை இது. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ஒரு கார்னர் பிளாட்டு மாதிரி இருக்குது உங்களுக்கு. மேற்கு பக்கமும் பாதை இருக்குது, வடக்கு பக்கமும் பாதை இருக்குது, மூணு பக்கமும் வீடு தான் இருக்குது. பார்வதிபுரம் நம்ம சொல்லும்போது ஒரு சென்ட்டுக்கு அங்கே 12 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரை சேல்ஸு பண்ணுறாங்க. இது ஒரு பழைய பிளாட்டு தான். பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்கிறதுனால பழைய பிளாட்டு. ஒரு சென்ட்டு 10 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. 2.25 சென்ட்டு ஒரு குட்டி பிளாட்டு. பார்வதிபுரம் பகுதியில் ஒரு குட்டி பிளாட்டு 2.25 சென்ட்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம். இடங்கள் எல்லாமே 4 சென்ட்டு, 5 சென்ட்டு, 8 சென்ட்டு, 10 சென்ட்டு இப்படி விற்கிறாங்க. நமக்கு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குது ஒரு 2.25 சென்ட்டு வீட்டு மனை, பார்வதிபுரம் நாகர்கோவில் பாலத்து பக்கத்திலே. பாலத்து பக்கம் சொல்லும்போது உங்களுக்கு அதில் எஸ்எஸ் நகர் இருக்குது, கிறிஸ்டோபர் நகர் இருக்குது, தெண்டல் நகர் இருக்குது. இந்த ஏரியாவில் தான் இந்த பாலத்து பக்கத்துலேருந்து நீங்கள் ஒரு ரோடு இறங்கி வருது. அந்த ரோட்டில் இறங்கி வரும்போது தான் வீடுகள் எல்லாம் அதிகமான வீடுகள் இருக்குது. அந்த பகுதியில் தான் ஒரு 2.25 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸ். நம்ம வீடியோ கிளியராக எடுத்திருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்வதிபுரம் பக்கத்தில் ஒரு சின்ன பிளாட்டு, ஒரு குட்டி பிளாட்டு வாங்கணும், விலை குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 10 லட்சம் அப்படி சொல்கிறது ஒரு சென்ட்டுக்கு பார்வதிபுரத்தில் கம்மியான ப்ரைஸு தான். நீங்கள் விசாரித்து பார்க்கலாம், எல்லா இடமும் விசாரித்து பாருங்கள். 10 லட்சத்துக்கு வாங்க முடியாது அந்த ஏரியாவில். பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. நல்ல பிளாட்டு. ஒரு கடை கட்டுறதுக்குனாலும் ஏற்ற இடம். கடை கட்டலாம், இல்லைன்னா வீடு கட்டலாம். ஆனால் உள்ளே தான் வரும் உங்களுக்கு, மெயின் ரோட்டில் வராது. உள்ளே தான் உங்களுக்கு இந்த வீட்டு மனை வருது. பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் யாருக்கும் பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி முடிக்கிறதுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.